பாய்டா தம்பி, பாய். ஸோ இவ்வளோ நேரம் அந்த பயலோட தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். சின்ன பிள்ளை விளையாடும் போது உண்மையாகவே சின்ன பிள்ளையா மாறிடுறேன், ஏன்னே தெரில. அவ்வளோ நேரமாக நிறைய பேர்லாம் நின்ட்டாங்க, ஆனாலும் எனக்கு அதெல்லாம் மைண்டில் ஓடவே இல்லை. சின்ன பிள்ளையோட இருக்கும்போது நம்ம மெச்சூரிட்டின்றதெல்லாம் காமிக்கிறதில்ல, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே நம்மளை மாற்றிக்கிட்டு கொஞ்சம் நேரம் எப்படி சொல்ற ரொம்ப சந்தோஷமாவே இருந்துன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மூமெண்ட் முடிச்சு தான் அப்படியே வண்டி எடுத்துக்கிட்டு எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம நரசிம்மன் கோயில் பக்கத்தில் உள்ள ஒரு குடவர் கோயிலுக்கு தான் போகிறோம். அங்கே தான் போய்க்கிருக்கேன். ஒரு நல்ல பார்க்கிங் நல்லா இருக்கும். இந்த பார்க்கிங் நெட்னமா நமக்கு சேஃப்டி இருக்குமான்னு தெரில. சரி பரவாயில்ல. ஸோ உள்ளே போய் கட்டணம் கட்டினாலும் பரவாயில்ல, உள்ளே போய் கொடுத்துடலாம். ஏன்னா கொஞ்சம் உள்ளே நிப்பாட்டினா கூட நமக்கு கொஞ்சம் சேஃப்டி அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு 5 ரூபா பார்க்கிங் வாங்குவாங்க. ஓகே, பின்னாடி நம்ம ஆட்டோ போகிறோம். ப்ரோ சாரி, நம்ம ஆட்டோ போய்க்கிருக்கோம். பார்த்து மெதுவாக போகணும். தள்ளுங்க தாத்தா, மொத்த இடத்தையும் மறைச்சி நிறுத்திய தள்ளுங்க தள்ளுங்க. உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே பார்க்கிங் போடாமல் நமக்கு கொஞ்சம் சேஃப்டியாக ஃபீல் ஆகும். அதனால் நம்ம உள்ளவே நிப்பாட்டிட்டு அப்புறம் நம்ம போய் விலாக் எடுக்கிறதா பார்க்கலாங்க. ஓகே, ஸோ நம்ம வந்திருக்க இடம் பேர் தான் லாடான் குகை கோயில். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, லாடான் குகை கோயிலுக்கு என்ன அர்த்தம் என்றது எனக்கு கரெக்டாக தெரில. பட் ஆனால் குடவரை கோவில் இங்கே இருக்குது அப்படின்றது எனக்கு முன்னாடியே தெரியும். ஆல்ரெடி நம்ம வீடியோலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அருவி போல வரக்கூடிய யானைமலையில் மதுரையில் இப்படி ஒரு அருவியா அப்படின்ற மாதிரி நானே ஒரு ஹெட்லைனை வச்சு போட்டிருப்பேன். அந்த இடத்துக்கு தான் நான் போறேன். அங்கே வந்து இந்த மாதிரி அந்த மலையில பார்க்க முடியாத விஷயங்கள்லாம் இப்போ போய் பார்த்தா நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு தான் போறேன். ஸோ போகிற வழியில ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக வீடுகளாக தான் இருக்கும். நம்ம உள்ளே போய் தான் போகிற மாதிரி இருக்குது. மற்றபடி இங்கேலாம் எப்படி இவ்வளோ வீடெலாம் உருவாச்சுன்னு தெரில, எப்படியோ வந்துட்டாங்க. ஓகே, பட் இங்கே ஒரு பைரவர் பயங்கரமான கோபத்தில் கற்றுக்கொண்டே இருக்கிறார்.
சரி சரி சரி, Cool cool. ஆமாம், ஓப்பனில் இருக்கா இல்லை? அந்த நாயை மட்டும் பிடிச்சிக்கங்க.
Okay okay, cool cool. என்கிட்டலாம் கத்தாதீங்க. என்கிட்டலாம் கத்துறதுனால 5 பேஸ்டாக பிரயோஜனம் இல்லை காய்ஸ்.
ஓகே, பைரவரை கொஞ்சம் நேரம் அப்படியே ஆஃப் பண்ண சொல்லிட்டு அந்த அண்ணன்ட்ட வந்தவன்ட்ட அப்படியே இங்கே மேலே போய் பார்க்கலாம். நான் இங்கே வந்து வீடியோ எடுக்கும்போது அந்த அருவி மாதிரி விடும்போது இந்த இடத்துல மட்டும் ஒரே ஒரு ஆள் போய் உள்ளே உட்காந்துக்கிட்டாப்புல, சேஃப்டியாக உட்காந்துக்கிட்டாப்புல, நல்லா தண்ணியும் நல்லாவே வந்துச்சு. ஸோ இந்த இடம் எனக்கு என்ன மென்ஷன் ஆகுது அப்படின்னா, இங்கே நம்ம கைடன்ஸாக இல்லை, நானாக என்ன இது யோசிக்கிறேன்னா, இங்கே ஒரு கல்வெட்டோ எதுவும் பெருசாக இல்லை, கோடு போட்ட மாதிரி ஒரு இது இருக்குது. மற்றபடி மேலே பார்க்கும்போதும் பெருசாக எந்த ஒரு இதுவும் இல்லை. இது யாரோ ஸ்ரீராம் அந்த மாதிரி எழுதியிருக்காங்க, இதை எப்போ எழுதுனதான். மற்றபடி கல்வெட்டாக அந்த இடத்துல இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஸோ ஏதோ ஒரு தியானம் பண்ணுறதுக்கு, ரிலாக்ஸாக பண்ணுறதுக்கு ஒரு இடமா இருக்குன்னு இந்த இடம் எனக்கு தோணுதுங்க. மற்றபடி ஏதாவது வரலாறு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே ஒரு கைடு இருக்காங்க போல், பட் ஆனால் ஆளை காணோம். அவங்க இருந்தாங்கன்னா இந்த வீடியோ நல்லா ரீச் ஆச்சுன்னா கண்டிப்பாக அவங்கள வச்சு இந்த இடத்துல என்னென்னலாம் ஸ்பெஷல், ஏன் இப்படி இருக்குது, சில பேருக்கு இந்த இடம் தெரிய மாட்டேங்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்க அந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா 8ஆம் ஆண்டு நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோயிலாகவும், நம்மளோட பாண்டியன் மன்னர்கள் கட்டின நெடுஞ்செழியன், நம்ம தங்கலான் படத்தை கூட பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு கேரக்டர் காமிப்பாங்கல்ல. ஸோ அந்த நெடுஞ்செழியனோட ஆட்சி காலத்துல தான் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. அப்படியே நம்ம அப்படியே இங்கே வந்தோம்னா இங்கே வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட அலங்கம் தெரியும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பிளேயர் மாதிரி தான் எனக்கு தெரியுது. பட் ஆனால் சிதைக்கப்பட்டிருக்கு, பெரிய அளவில் தனித்துவமாக வெளியில் தெரியல. சரி அப்படியே ஓகே நம்ம மேலே ஏறி போகலாம் பார்த்தா இது ஃபுல்லாமே கற்கள்லேயே அப்படியே வச்சு செதுக்குனதான். மற்றபடி தனிப்படியாக இதில் வந்து வைக்கிற மாதிரிலாம் இல்லை. உள்ள ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மலையை குடஞ்சி குடஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக குடஞ்சி அதுக்கப்புறம் அதில் உருவாக்கியிருக்காங்க. உள்ள சிலைகள்லாம் பெருசாக தெரியுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக தெரியல. இங்கேருந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு லைட் அடித்து காமிக்கிறேன். சில சில சைடு உருவங்கள்லாம் தெரியுது. உள்ள மெயின் உருவமாக சிவனை வச்சுருக்காங்களா இல்லை பெருமாளை வச்சுருக்காங்களான்னு கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியல. உள்ள வந்து அந்த கணக்கு எழுதுகிற சீட்டு இதெல்லாம் வச்சு சாவிலாம் வச்சு உள்ள ஏதோ வச்சிருக்க மாதிரி தெரியுது. அப்போ உள்ள வந்து யாரோ வந்து மெயின்டைன் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் தெரியுது. இன்ன வரைக்கும் காக்கப்படுறாங்க ஓகே, பட் இன்னமும் இதை கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும்னு தோணுதுங்க. அதே மாதிரி இப்போ வர இடமும் பாருங்க, ஒரு தூணு கீழே கிடக்கு. ஆனால் ஏதாவது ஒரு கட்டமைப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. இப்போ இது எந்த தூண் இங்கே எப்படி வந்துச்சு அப்படின்றத பார்க்குறேன் தெரில. ஆனால் தூணோட வெயிட்டு நம்ம கையில் அடிக்கும்போது தெரிஞ்சோ அதோட டென்சிட்டி எப்படி இருக்கும்னு, பயங்கரமான ஸ்ட்ராங்கு. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே ஃபுல்லாக பார்க்குறேன். பார்த்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் மைண்டு ஒரு மாதிரியா தோணுது, என்னது இது, இது ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பில் இருக்கு. இது என்னோட அடிப்படையில் எப்படி, ஆனால் வரலாறு வேற மாதிரி இருக்கலாம். ஸோ என்னோட அடிப்படையில் இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏதோ ஒரு நமக்கு ஒரு கருத்தை சொல்ல வருது, அது மட்டும் நல்லா தெரியுது தெளிவா. ஸோ இங்கே என்ன மாதிரி வழிபாடு பட்டு இருந்திருப்பாங்க அப்படின்றதும் கொஞ்சம் ஒரு மர்மமாக தான் இருக்கு. ஆனால் எந்த விஷயமும் தெரியாம பேசிடக்கூடாது, பேசிட்டோம்னா சர்ஜெக்ட் வந்துடும். அதனால வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் இதை வச்சு அந்த கைடை வச்சு நம்ம பேச வைப்போம்.
ஆனால் இங்கே ஏதாவது மழை தண்ணி வரும்போது நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துருங்க, ஒடியாந்துருங்க, வந்துட்டு நீங்கள் வாட்ட குளிக்கலாம். சும்மா அருவி தண்ணி சும்மா கொட்டோ கொட்டோன்னு கொட்டுங்க, அந்த அளவுக்கு தான் இருக்குது. இங்கேருந்து Yanaimalai பார்க்கும்போது இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா யானையோட முதுகு பகுதிங்க சொல்லப்போனால் கீழ் நோக்கி இருக்கும். ஆனால் இங்கேருந்துலாம் ஏறுற மாதிரிலாம் ஏதாவது ஒரு அமைப்பு பண்ணியிருந்தா செம்மையா இருக்குங்க. ரொம்ப மலை 1 கிலோமீட்டர் மேலே ட்ரெக்கிங் பண்ணி ஏறுறதுக்கும் இதில் டக்கு டக்குன்னு ஏறுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏதாவது ஒரு கயிறு மாதிரியோ இந்த சைடு ரெண்டுலேயும் நல்லா ஒரு படிக்கட்டு மாதிரி அமைச்சுதான் பண்ணலாம். ஆனால் டூரிஸ்ட்டுக்கு ஒதுக்குனா தான் பண்ண முடியும். ஏன்னா அவ்வளோ ஒரு பொக்கிஷங்கள் நிறைஞ்சு போய் கிடக்கு. ஒன்றா ரெண்டா மொத்தம் ஒரு 50 வீடியோ போடலாம் Yanaimalai சுற்றி, அந்த அளவுக்கு இருக்கு. ஆனால் ஒவ்வொரு இடத்துல சூப்பராக பராமரிக்கிறாங்க. நரசிங்கபுரம் கோயிலுக்குள்ள பராமரிக்கிற அளவுக்கு இங்கே இல்லை, எனக்கு அதுதான் வருத்தம். ஆனால் சூப்பரான இடம். இதை நீட்டாக பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ட்ரெண்டிங்கில் கூட வரும், நிறைய டூரிஸ்ட் வருவாங்க, எல்லாத்துக்குமே ஒரு ப்ராஃபிட் தான். சரிங்களா? கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, விற்கிற அந்த வேலையாளுக்கும் சரி. ஸோ எப்பயுமே கோயிலுக்கு போயிட்டா கல் சிதைஞ்சு மேலேருந்து கீழே விழுகிற கல் தாங்க இதெல்லாம். இப்போ இந்த ஓட்டையெல்லாம் காமிக்கிறதுல என்ன ரீசன்? வேற ஒன்றுமே இல்லை. அந்த காலத்தில் ஆண்ட ஆட்சி இல்லை, இந்த கல் எதுக்கோ ஒரு விஷயத்து தேவைப்பட்டிருக்கு. அப்போ இந்த மாதிரி ஓட்டையில போட்டு மரக்கட்டையை வச்சு அதில் தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் அதை வெடிக்க வச்சு செய்கிற ப்ராசஸ் தான் இந்த ப்ராசஸ். இப்போ எனக்கு இந்த ப்ராசஸ் பண்ண அந்த மெட்டீரியலே எனக்கு கிடச்சிருச்சு. ஆல்ரெடி அங்கே ஓட்டை போட்டிருக்காங்க, இங்கே ஓட்டை போட்டு அதை அழகாக தெறிக்க வச்ச இடம் நம்ம கண்குள்ளாவே பார்த்துட்டோம். அப்போ பார்த்துக்குங்க, ஒவ்வொரு டைமும் வந்து இப்படி ஏதாவது ஒரு கோயில் ரெடி பண்ணிட்டு இருக்கும் போது தான் போர் வரும். அப்புறம் அந்த இதை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இதை அப்படியே மறந்துட்டு போயிடுவாங்க. ஸோ ஒரு கோயில் உருவாக்குறாங்கன்னா முழுசாக கட்டி அமைக்கிறதுக்கு ஒவ்வொரு கோயிலை பொறுத்து இருக்கு. இப்போ ராஜராஜ சோழன் கட்டின கோயில் பார்த்தீங்கன்னா 7 வருஷம். இந்த மாதிரி ஒவ்வொருக்கும் தனித்தனியாக இருக்கிறதுனால இதுக்கு ஒரு குறிப்பிட்ட இது எடுத்திருக்கும். ஆனால் இந்த கல்லுகள்லாம் பார்த்தீங்கன்னா Yanaimalai யிலேருந்து மேலேருந்து அப்படியே கீழே சரிஞ்ச கல் தான். அந்த சரிஞ்ச கல்லுல இருந்து எவ்வளவு மிஞ்சி இருக்கோ அதை வச்சு அழகாவே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் முடிஞ்ச அளவு இந்த இடம்லாம் வந்து தெரியாம இருக்கே அப்படின்னு தான் எனக்கு ஒரு வருத்தமா இருக்கு. இன்னமும் முதல்ல அந்த லாடா குடை கோவில் அப்படிலாம் இந்த இது இல்லை. ஆனால் இப்போ கொஞ்சம் அதை கொஞ்சம் மென்ஷன் பண்ணி உள்ளெல்லாம் கல்வெட்டுலாம் வச்சிருக்காங்க. அது ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனால் இன்னமும் டெவலப் பண்ணால் செம்மையான ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இந்த மதுரைக்கு இது அமையும். ஏன்னா மதுரைக்கு பக்கத்துல இருக்குல்ல, ரொம்ப ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் போக தேவையான அவசியம் இல்லை. ஒத்த கடைக்கு வந்துட்டீங்கனாலே அழகா நீங்க ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்துடலாம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போயிருக்கோம் பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு கிணறு இருக்கு. ஆனால் பார்க்க அருமையா இருக்கு, ஆனால் மெயின்டைன் இல்லாமல் இருக்கு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாய கூடம் மாதிரி இந்த கோயிலுக்காகவே ஏதாவது பக்தர்கள் சமைச்சு கொடுக்குற இடமா வந்து இந்த இடம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஃபுல்லாக ஏதோ செட்டியார் நாடா அந்த செட்டியார் அந்த கட்டவுள்ள அமைப்புல பண்ணியிருக்க மாதிரி ஒரு சூப்பரான அமைப்பு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். போயிட்டு வரேன். பாய்.